வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் சௌக்கியமா ஆரோக்கியமா மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்கங்கிற நம்பிக்கையில் இன்னைக்கு ஒரு சின்ன கருத்து உங்களோட பகிர போகிறேன். எனக்கு நட்பு வட்டம் ரொம்ப அதிகம். நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய தோழிகள் இருக்காங்க, எல்லாருமே ரொம்ப அன்பானவர்கள். சில காலங்களாக என் நட்பு வட்டத்துக்குள்ள ஒரு நட்பு இணைஞ்சுது. ரொம்ப நல்ல பழக்கமாக, நல்ல ஒரு தோழமையோடு பேசி பழகி அந்த மாதிரியான ஒரு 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 ஃபேமிலி மெம்பர்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த நட்பானது எங்களுக்குள்ள நல்ல மலர்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் காரணமே தெரியாம என்கிட்ட பேசுவதை தவிர்த்தார்கள். என்கிட்ட மெசேஜ் அனுப்புறதையும் அவங்க குறைச்சிக்கிட்டாங்க. என்னுடைய அன்றாட மெசேஜுக்கு பதில் சொல்வதை கூட அவர்கள் விரும்பாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் என்னை பல முறை கேட்டுக்கிட்டேன். எதனால இந்த மாதிரியான ஒரு பிரிவினை, பிளவு எங்களுக்கு இடையே ஏற்பட்டதுன்னு என்னை நான் அதிகமாக கேள்வி கேட்டுக்கிட்டேன். ஏன்னா ஒருவேளை என் பக்கத்தில் தெரியாம ஏதாவது தவறு இருந்திருக்க கூடுமோ அப்படிங்கிற எண்ணத்தினால, அப்படி தவறு இருந்தா அதை நாம சரி செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையினால அவங்க ஏன் எனக்கு பதில் போடுவதில்லை அப்படிங்கிறதையும் நான் அலசி எனக்குள்ளேயே ஒரு தேடல் வைத்து கொண்டேன். ஆனால் அதுக்கு எனக்கு தெளிவான பதில் கிடைக்கவே இல்லை. இப்போ இந்த தேடலுக்கு தெளிவான பதில் என்னிடம் கிடைக்கவில்லை அப்படிங்கிறதுனால அடுத்த கட்ட முயற்சி என்னவா இருக்கும், என்னவா இருந்தால் சரியாக இருக்கும்? இப்படித்தான் நாம் எல்லாருமே யோசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில சில பொக்கிஷங்கள், சில அருமையான நட்பு வட்டங்களை நாம இழக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாம நமக்கு ஏற்படக்கூடிய ஐயத்தை நமக்குள்ள என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறோமே ஒழிய, அவங்க கிட்ட போய் எதனால நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, இத்தனை நாள் நம்ம ரொம்ப சிறந்த நண்பர்களாக தானே இருந்தோம், உனக்கு என்னை பத்தி எல்லா விஷயமும் தெரியும் இல்ல, என்னுடைய குறை நிறை எல்லாம் தெரிஞ்ச நீயே திடீர்னு என்னை விட்டு போறது உனக்கு நியாயமாப்படுதா? அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் என்னுடைய நண்பராக, என்னுடைய தோழியாக உனக்கு அந்த உரிமை இல்லையா? ஏன் இந்த தவறு செஞ்ச, ஏன் என்கிட்ட நீ இந்த மாதிரி நடந்துக்கிட்ட, நீ என்கிட்ட இப்படி பேசினது என் மனசுக்கு எவ்வளவு சங்கடமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு என்னை திட்டவோ என்னை சரி பண்ணுவதற்கோ உனக்கு வந்து உரிமை இல்லையா அப்படின்னு நாம் நம்ம நண்பர்கள் இடத்துல போய் கேட்கறதில்ல. ரொம்ப நெருங்கி பழகிட்ட ஒரு உறவு நம்மை விட்டு விலகி போகும் பொழுது அது எப்படியாப்பட்ட கொடுமையான வலி தெரியுங்களா? நாம் நேசிக்கக்கூடிய ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது ஏற்படக்கூடிய வலியை காட்டிலும் இது மிக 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 மோசமான வலி. அதனால நல்ல நண்பர்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தா, ஏதோ காரணத்தினால நமக்கிடையே சில பிரிவினைகள் ஏற்பட்டா பேசி தீர்த்துக்கோங்க. இந்த இடத்துல யாரும் ஈகோவோ வெக்கம், மானம், அவமானம் இது எதையுமே பார்க்காதீங்க. ஏன்னா வாழப்போகிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த நல்ல பொக்கிஷங்களை எல்லாம் நம் சின்ன சின்ன ஈகோக்காக இழந்துட்டோம்னா அப்புறம் வெறுமையா பாலைவனத்தில் வாழும் வாழ்க்கையை விட மரணம் எத்தனையோ மேலானது. அதனால இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மை சுற்றி நல்ல பூந்தோட்டங்களாக இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தை சரிவர புரிந்து கொள்வோம். அவர்களோடு சண்டையெல்லாம் இருந்துதாங்க ஆகும். ஃப்ரெண்ட்ஷிப்னா சும்மா அப்படியே நீ செய்யறதெல்லாம் கரெக்டு, நான் செய்யறதெல்லாம் ரைட்டுன்னு நீ சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது இல்லை. அங்கே விவாதங்கள் இருக்கும், பேச்சுவார்த்தை இருக்கும், சண்டை இருக்கும், ஊடல் எல்லாமே இருக்கணும். அப்போதான் வாழ்க்கை டேஸ்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி போயிட்டுருக்கும். ஒரே மாதிரி போகிறது ஒன்றும் பெரிய சாதனை கிடையாது. எல்லாம் கலந்த கலவையோடு நம் மனநிலை ஒரே மாதிரி இருந்தால் போதும். அந்த நட்பை நாம் எப்பயும் போல அனுசரித்து ஒரே மாதிரியான ஒரு வேவ் லென்த்தில் நாம் பழகிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தாலே பெரிய கிஃப்ட் தான். அதனால் நல்ல நட்பு கிடைக்கும் பொழுது அவர்களிடத்தில் ஏற்படும் சில சில மனக்கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் பேசி தீர்த்துக்கோங்க, சரி பண்ணிப்போம். இந்த வாழ்க்கையில் சரி பண்ண முடியாதுன்றது மரணத்தை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எதை வேணுமானாலும் நம்மால் மாற்றிக்க முடியும். If we sit and talk, உக்காந்து பேசினோம்னாக்கா தீர்க்க முடியாத எந்த ஒரு விஷயமுமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. சரிங்களா? இது என்னுடைய கருத்து. உங்களையும் பாதி பேருக்கு இந்த கருத்தில் உடன்பாடு இருக்கும்னு நம்புகிறேன். வாங்கள் மீண்டும் ஒரு தலைப்பில் தமிழோடு பேசலாம். நன்றி, வணக்கம்.